நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது அக்னி மூலையில் அமைக்கக்கூடியவை கூடாதவை என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த அக்னி மூலையில் நாம் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அக்னி மூலையில் அமைக்கக்கூடியவை சமையலறை, குளியலறை, கழிவறை, லிவிங் ரூம், தோட்டம், போர்டிகோ, மாடிப்படிகள், அடுப்பு, ஸ்டோர் ரூம் இது போன்றவைகளை அங்கே அமைக்கலாம். அதேபோல் அமைக்கக்கூடாதவை கிணறு, போர்வெல், பூஜை அறை, முகப்பு கதவு, படுக்கையறை, நீர்த்தொட்டி இதையெல்லாம் அங்கே அமைக்கக்கூடாது. அதாவது இந்த அக்னி மூலையில் நாம் எதை அமைக்க வேண்டும், எதை அமைக்கக்கூடாது என்பதை பற்றி நாம் இப்போது தெரிந்து கொண்டோம். மீண்டும் நான் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.